அடுத்து பக்தி நியூஸ் நிகழ்ச்சியில் ஆன்மீக தகவல் பகுதி. இன்றைய ஆன்மீக தகவல் புரட்டாசி மாதத்தில் அனுஷ்டிக்கப்படும் மகாலய பக்ஷம் பற்றி. மகாலய பக்ஷம் எனும் இந்த 15 நாட்களுக்கும் இணையான புண்ணிய தினம் வேறு எதுவும் கிடையாது என்பது நம்பிக்கை. இந்த 15 நாட்களிலும் பித்ருக்கள் சூரியன் மற்றும் தர்மராஜரின் அனுமதி பெற்று சூரியனின் கிரகங்களின் மூலம் ஸ்வர்ணமயமான விமானங்களின் மூலம் நமது கிரகங்களுக்கு வந்து நம்முடன் தங்கி தங்கள் தவ வலிமையினால் நமது துன்பங்கள் அனைத்தையும் நீக்கி நமக்கு நல் வாழ்வருளி மகாலய அமாவாசை என்று அதே சூரிய கிரகணங்களின் மூலம் தங்கள் உலகத்திற்கு திரும்பி செல்வதாக சூட்சம கிரகங்கள் விவரித்துள்ளன. ஆதலால் அப்பெரியோர்கள் நம்முடன் தங்கியிருக்கும் அந்த 15 நாட்களும் நமது வீடுகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். உறவினர்களுக்குள் வாக்குவாதம் எதுவும் கூடாது. பக்தி சிரத்தையுடன் இருக்க வேண்டும். அவரவர் வசதிக்கு ஏற்ப மகாலய அமாவாசை தினத்தன்று சமுத்திரத்திலோ அல்லது புண்ணிய நதிகளிலோ புஷ்கரணியிலோ ஸ்நானம் செய்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். குடும்பம் அளவற்ற நன்மைகளை பெறும். கடன் தொல்லைகள், உடல் உபாதைகள், ஒற்றுமை குறைவு, உத்தியோகத்தில் திருப்தியின்மை ஆகியவை பகலவனை கண்ட பனிப்போல் விலகும் என்பது ஐதீகம். இம்முறை புரட்டாசி 2ஆம் நாள் துவங்கி புரட்டாசி 17ஆம் நாள் மகாலய பக்ஷம் முடிவுறும்.